6/7/2025 இன்னைக்கு பிரிந்த பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது. இந்த நாள் அது எந்த உறவு, எந்த உறவுக்கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த உறவுக்கிட்ட வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் கடைசியில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு பிரிந்த உறவுகள் அப்படின்னா எந்த உறவுகள் யாருக்கு இந்த ராசியில் பிரிஞ்சிருக்கோ அந்த ராசிக்காரவங்களுக்கு அவங்களுக்கு தான் அந்த உறவு வருமா இல்லையா அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பொதுவாக வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க அவங்க வருவாங்களான்னா எல்லாருக்கும் வருவாங்களாங்கிறது கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட கோச்சார விதியின்படி சில மாறுபாடு இருக்குங்க. இது ஒரு பொதுவான பலன். சில பேருக்கு அவங்க உறவுகள் தேடி வரும்.
விருச்சிக ராசிக்காரவங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. செவ்வாய ராசி அதிபகவானாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அதிகமாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சொந்தக்காரவங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு செஞ்சதை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்போமா, உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே 4 பேர் வருவாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடையது நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் அதெல்லாம் வந்து என்னமோ பண்ணுங்கன்னு உங்கள் வேலையில் குறிக்கோளாக இருக்கிறீங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வந்து நினைக்காதவங்க நீங்கள். பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் வந்து தினந்தோறும் இருக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தா புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையே கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய நண்பர்கள் வந்து விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனை வரும் போகும், அதுக்கப்புறம் வந்து சரியாயிடும் நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் இதை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் விட்டுருங்க. இனி விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டீங்க இதுக்கு முன்னாடி. அந்த அவமானங்களில் இருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் விருச்சிக ராசிக்காரவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையுமே ஏற்றுக்குவீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ரொம்பவுமே நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு மட்டும்தான் கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா எதிர்த்தவங்களுக்கு இன்னும் அழிவு காலம்தான். தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறப்போகுது. அதாவது ஜூலை 8ஆம் தேதியில் இருந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது வந்து சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இந்த 5 கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் செய்து இது வந்து ஜோதிடத்திலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய ஒரு மாற்றம், நல்ல ஒரு பொருளாதார மாற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை அமைவும் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இறுதியில் இருந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு குரு பயிற்சியும் முழு பலன்களும் வரக்கூடிய நாட்கள் இருந்து கிடைக்க போகிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கை தரமும் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த சராசரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம், துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சு 10-5,000 சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து ப்ரைவேட் ஜாப்போ பேங்க்கு ஜாப்போ எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே தேடி வரும். கோர்ட்டு கேஸு ரொம்ப நாளாகவே வந்து சிக்கலில் இருக்கிறது தீர்ப்பு வரும், உங்களுக்கு சாதகமாக முடியும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் பிரச்சனை சரி செய்வீங்க. வாழ்க்கையிலையும் சரி இனி அவங்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே இருக்காது. என்ன இது கேது பகவான் மூலமாக மட்டும் வரக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவு மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இதை தவிர மற்றபடி குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க.
கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனி இரவு பகலாக வேலை செஞ்சுருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வேலை செய்த இடத்தில் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இதை நினச்சி ரொம்ப வந்து கவலைப்பட்டிருப்பீங்க. என்னடா நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க பதவி எல்லாமே வாங்கிக்கிறாங்க, நம்ம இன்னும் இப்படியே இருக்கிறோமா அப்படின்னு ஃபீல் பண்ணி இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய சப்போர்ட்டு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. நினச்சது எல்லாம் நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு, அந்தஸ்து, வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாகவே விலகும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் சரி செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு திருமண நிலை சிக்கலையும் சவாலையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் வந்து நடந்துடும். ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 35, 37 வரைக்குமே ஆண்கள் திருமணம் வந்து நடக்காமல் இருந்திருக்கும். நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனாலும் நின்று இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனையே சந்திச்சிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு வாழ்க்கை துணை நிச்சயமாக வரன் அமையும். பெண்களோ அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறு திருமணம் வந்து பண்ணலாமா வேணாமான்னு வாழ்க்கையை இழந்தவங்க யோசிப்பாங்க. இல்லை ஊர்க்காரவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களா அப்படின்னு நிறைய நபர் பார்த்திங்கன்னா திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிங்கிள் பேரண்ட்லாக இருந்து சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 7 வருஷம் ஆகுது. நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, ட்ரீட்மெண்ட் கிடையாது, கோவில் இல்லை, காசு தான் செலவாகுதுன்னு சொன்ன நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் முடியறதுக்குள்ளே பலன்களும் முழுமையாக வந்து எதிர்பார்த்தது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு 6 மாதங்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது. கண்டிப்பாக வந்து இந்த 2025 முடியறதுக்குள்ளே உங்களுக்கு பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை
சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசின்னு பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க வந்து அந்த காதல் கண்டிப்பாக வந்து கைகூடும். வீட்டில் போய் வந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது.
இனி வரக்கூடிய காலங்களில் காரியம் வந்து சுலபமாக முடியும். நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்டுறது ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள். சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது ரெட்டிப்பு மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் வந்து அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு உறவினர்கள், நண்பர்கள் இருக்காங்க. சொந்தக்காரவங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் மீது வந்து நிறைய வன்மத்தையும் வந்து பொறாமையும், என்னடா இவன் கூடயே இருந்தான் திடீர்னு வந்து கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், சொந்த வீடு கட்டிட்டான் அப்படின்னு பொறாமைப்பட்டு உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துவாங்க. அதனால நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே பர்சனலாக வச்சுக்கோங்க. யார்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பர்சனலை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதுங்க. அப்படி ஷேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். நன்றி.